எல்லா கிளைகளையும் இரண்டு மகளிர், இரண்டு இளைஞர், இரண்டு புத்ரா, இரண்டு புத்ரி. இந்த புத்ரா புத்ரி இளைஞர்கள் மகளிரை நீங்க சீர்திருத்தம் பண்ணி உண்மையான பேரு கொடுத்திருந்தீங்கன்னா ஏங்க புத்ரா புத்ரியில அவ்வளோ கொஞ்சோண்டு பேர் இருக்காங்க? இருக்க வேண்டிய எண்ணிக்கை ஆறாயிரத்தி நானூறு ஏழு ஏழாயிரம் பேர். அப்ப நம்ம கிளைகள் உள்ள புத்திரிய புத்ராவை நம்ம கொண்டுட்டு வர முடியலன்னா பல்கலைக்கழகத்துல உள்ள இளைஞர்களை கட்சியில கொண்டு வந்து சேர்க்கிறது, உள்ள நம்ம கட்சியில இருக்கிறவர்களே நம்ம சீர்திருத்தம் பண்ண முடியலன்னா வெளியே இருக்கிற இளைஞர்களை எப்படி கொண்டுட்டு வருவாங்க? நம்ம இளைஞர்கள் கஷ்டப்பட்டு இளைஞர்களை திரட்டி கொண்டு வர்ற ஒரு சம்பவம் அது. நாங்களும் ஒரு ரெண்டு வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். இளைஞர்களை யாரும் கொண்டுட்டு வர்றதில்லை. அப்போ உள்ள காலகட்டத்தில் தொகுதி காங்கிரஸ் தலை தலைவர் போட்டிக்கு அந்த இளைஞரும் மகளிரும் வாக்களிக்கலாம். ஸோ அதை வாக்களிக்கிறனால அந்த தொகுதி அந்த ஒரு ஓட்டுக்கு அவங்க தான் எடுப்பாங்க இளைஞர் பகுதியை. அவர் வேலை செய்யக்கூடியவரா வேலை செய்யக்கூடிய முடியாதவரா அதெல்லாம் பார்க்கறதில்ல. அந்த தொகுதி காங்கிரஸ் தலைவருக்கு யாரு வாக்களிப்பா, அந்த ஒரு வாக்கு ரொம்ப முக்கியமான வாக்கு. அதனால தொகுதியும் கிளைத்தலைவர்களும் இந்த இளைஞர் மகளிரோட போட்டியில ரொம்ப கவனம் செலுத்தி, கவனம் செலுத்துறது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் அவங்க வராங்களா போறாங்களா பத்தி கவலைப்படுறதில்ல. ஒன்று, எங்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தீங்கன்னா அவங்க டெலிகேட்டாக இருப்பாங்க. ஒரு டெலிகேட் தான் கிளை தொகுதி காங்கிரஸ் தலைவருக்கு ஓட்டு போட முடியும். அப்படி ஓட்டு போடுற உரிமையை நீங்கள் கொடுத்தீங்கன்னா எங்களை போட்டி போடுற உரிமையும் கொடுங்க. ஆ போட்டி போட போறீங்களா? ஆமாங்க தோன், நாங்கள் டெலிகேட்னா நாங்கள் ஏன் தொகுதி தலைவருக்கு போட்டி போட முடியாது? ஓ, இப்போ நீங்கள் இளைஞரும் நீங்கள் தான், தொகுதி தலைவரும் நீங்கள் தானான்னாரு. பார்த்துட்டு உடனே சொன்னார், சரிங்க இவங்களை முதல்ல அங்கேருந்து எடுத்துருங்கன்ட்டார். நம்மளுக்கு வேண்டியது அவங்கள எடுக்கணும்னு தான். எடுத்தோன்னே தொகுதி இளைஞரை விட்டுட்டாங்க, மகளிரை விட்டுட்டாங்க. அப்போ அவங்கள போய் கேட்கும்போது அந்த கிளைத்தலைவர் கொடுக்குற இளைஞர் பகுதி தலைவர் அவர் வராரா வரலையோ அதை பற்றி யாருமே யோசிக்கிறது இல்லை. நான் இளைஞர் பகுதி தலைவராக இருக்கும்போது நடந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, இப்போ இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. அப்போ இன்னும் நம்ம சரிப்படுத்த முடியலன்னா அந்த இளைஞர்களை, மகளிரை, புத்ரா புத்திரியை, அப்புறம் என்ன மாதிரி ஒரு அரசியல் கட்சியாக நம்ம இருக்கிறோம்? வெளியே இருக்கிற இளைஞர்களை கொண்டுட்டு வந்து சேர்க்கணும், வெளியே இருக்கிற மகளிர்களை கொண்டுட்டு வந்து சேர்க்கணும், கட்சி குடைக்கணும் இல்லை. நம்ம போராட்டம் செய்கிறது எல்லாமே நம்ம கிளைத்தலைவர்கள் அவங்க நியமிக்கிற ஆளை கொண்டுட்டு வர முடியலன்னா, என் கிளையில நான் நினைக்கிறேன் என் மக தான் புத்திரி.
எங்க புத்ரி? நீங்க தானா? என் மக டனிஷா, அவங்களும் வர சொல்லிடுறது இப்ப. ஸோ யாரை நீங்க போடுறீங்களோ உங்க குடும்பத்தை சார்ந்தவர்களை போடுங்க. ஏன்னா உங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் சில பேர் போடுறது இல்ல, அவங்களுக்கு இஷ்டம் இல்லைங்க, அவங்களுக்கு இதெல்லாம் பிடிக்கல. எப்படி குடும்பத்தை சார்ந்தவர்களை பிடிக்கலன்னு நீங்க ஒதுக்குனீங்கன்னா அப்புறம் மற்றவங்களை எப்படி நீங்க பேசி அவங்கள கொண்டுட்டு வர போறீங்க? நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்றேங்க, பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஒன்னாம் மாசம் நம்ம இரண்டு பேரவை நடத்துறோம். ஒன்னு புத்ரா, இன்னொன்னு புத்ரி. இதுக்கு எல்லா கிளைகளை சீர்படுத்தி புத்ரா புத்ரிய கொண்டு வந்து சேர்க்க போறோம். நீங்க கொண்டு வந்து சேர்க்க போறீங்க. மஇகா தொ கிளை, மஇகா தொகுதி, மஇகா மாநிலம் இந்த வேலையில ஈடுபட்டு இந்த புத்ரா புத்ரியை கொண்டுட்டு வந்து சேர்க்க போறோம்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.